Hi guys, welcome to my channel. நான் தான் ராஜேஷ். இன்னைக்கு வந்து நியூஸில் வந்து ஒரு சில பேர் வந்து பார்த்துருப்பீங்க. என்ன அப்படின்னா, அதாவது வந்து கோவை டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய நீலாம்பூர் அப்படிங்கிற ஒரு இடத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பைபாஸ் ரோட்டில் வந்து 1000த்துக்கும் மேற்பட்ட மக்களை வந்து நின்று வந்து ப்ரொடெக்ட் பண்ணிருப்பாங்க. ஓகேங்களா? அதை வந்து நீங்கள் நியூஸில் பார்த்துருப்பீங்க, இல்லை அப்படின்னா இன்ஸ்டாகிராமில் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் வந்து ஒவ்வொரு சோசியல் மீடியாவில் வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? அவங்க யார், எதுக்காண்டி வந்து திடீர்னு வந்து மக்கள் கூடி அங்கே வந்து ஒரு 1000 பேத்துக்கு மேலே கூடி வந்து இந்த ஒரு ப்ரொடெக்டை வந்து பண்ணாங்க, என்ன ரீசனுக்காண்டி போராட்டம் பண்ணாங்க அப்படிங்கிறத வந்து பார்ப்பாங்க கைஸ் ஃபர்ஸ்ட். ஓகேங்களா? அதாவது கைஸ், அந்த இடத்துல கூடினது யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஆமாம் கைஸ், சரி, My V3 ad அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்கு. ஓகேங்களா? அந்த ஆப் வந்து ஆன்லைன் மூலியமா வந்து பணம் சம்பாதிக்கிறது. ஓகேங்களா? அது வந்து மேக்ஸிமம் பேர்த்துக்கு வந்து தெரியும், ஒரு சில பேத்துக்கு தெரியாம இருக்கலாம். ஓகேங்களா? அதோட கம்பெனி தான் வந்து MLM அப்படிங்கிற ஒரு கம்பெனி. அதோட உறுப்பினர்கள் தான் வந்து அந்த ஒரு பைபாஸ் இடத்துல வந்து ப்ரொடெக்ட் பண்ணது. ஓகேங்களா? அந்த ஒரு அது ஃபுல்லாகவே வந்து ஆன்லைன் ஜாப் தான் கைஸ். ஓகேங்களா? எதுக்காண்டி வந்து அந்த மக்கள் வந்து திடீர்னு எப்படி அந்த நீலாம்பூர் கோவை டிஸ்ட்ரிக்ட் நீலாம்பூர்ல இருக்கக்கூடிய பைபாஸ்ல வந்து திடீர்னு எப்படி கூடினாங்க, எதுக்காண்டி அந்த ப்ரொடெக்ட் பண்ணாங்க, அந்த ஒரு போராட்டத்தை வந்து நடத்துனாங்க அப்படிங்கிறத வந்து இப்போ வந்து லைன் பை லைனா பார்ப்போம். ஓகேங்களா? இந்த போராட்டத்துல வந்து ஆயிரக்கணக்கான பேத்துக்கு மேல, 1000த்துக்கு மேல வந்து கலந்துருந்தாங்க கைஸ். அதுல வந்து தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் கிடையாது கைஸ், ஆந்திரா, கர்நாடகா, கேரளா மாநிலத்தில் இருக்கவங்களும் வந்து அந்த போராட்டத்தில் வந்து கலந்துருக்காங்க. ஓகேங்களா? உண்மையிலே ஒரு சில விஷயம்லாம் உங்களுக்கு வந்து தெரியும், எதுக்காண்டி வந்து போராட்டம் பண்ணாங்க, My V3 ads அப்படின்னா என்ன, MLM கம்பெனினா என்ன, ஆன்லைன் அந்த My V3 ads அந்த ஒரு ஆன்லைன் ஜாப் பற்றி ஒரு சில பேத்துக்கு மேக்ஸிமம் ஒரு 100ல் ஒரு 50% மக்களுக்கு வந்து உங்களுக்கு தெரியும் நான் நம்புறேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கைஸ், நம்மளோட மக்கள் வந்து எதுக்கு இப்படி ஒரு முட்டாத்தனமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. எனக்கு வந்து அது வந்து அந்த கம்பெனி வந்து உண்மை பொய் அப்படிங்கிறத தவிர எனக்கு வந்து என்னோட பர்சனல் ஒப்பீனியன் கைஸ். ஓகேங்களா? நான் வந்து நிறையா, நானும் வந்து ஆன்லைன் ஜாப்ல வந்து நிறையா பண்ணியிருக்கேன். பட் எல்லாமே வந்து எப்படி சொல்ல, எல்லாமே நாசமாக தான் முடிஞ்சு, எல்லாம் வந்து ஃப்ராடுக்கார பயிலாக தான் இருந்தாங்க. ஓகேங்களா? எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா வெஸ்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தெரியாத ஆளே கிடையாது. வெஸ்டேஜ் வந்து தெரியும். ஒரு சில நேரம் நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருக்கலாம், இல்லை அப்படின்னா வெஸ்டேஜில் நீங்கள் வேலை பார்த்துருக்கலாம். ஓகேங்களா? அதை வேலை பார்த்தவங்களுக்கு, அதை பற்றி கேள்விப்பட்டவங்களுக்கு என்ன வெஸ்டேஜை பற்றி உங்களுக்கு தெரியும். அதாவது பொருட்கள் நம்ம வந்து வாங்கணும், நம்மளுக்கு கீழே வந்து ஆட்களை சேர்த்துக்கணும், அவங்களும் வந்து பொருட்கள் வாங்கணும் அப்படிங்கிறது. அதுவும் ஒரு ஃப்ராடு கம்பெனி தான். ஓகேங்களா? அதாவது ஃப்ராடு கம்பெனி அப்படி சொல்ல, அப்படி அவங்களால பணம் சம்பாதிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா, கேர்ள்ஸை வந்து ஃபோக்கஸ் பண்ணி, அதாவது லேடிஸ் இருக்காங்க, அதாவது வயசு ஒரு நம்ம ஏஜ் பொண்ணுங்கள்லாம் இருப்பாங்க, பொண்ணுங்க என்னோட ஏஜ் பொண்ணுங்கள்லாம் இருப்பாங்களா, அவங்க வந்து அவங்ககிட்ட வந்து ஃபேக்காக எப்படி சொல்ல, நான் வந்து பியூட்டிஷியன் கோர்ஸ் வந்து ஃப்ரீயாக நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோர்ஸை நடத்தி அதில் வந்து இவங்க ப்ராடக்ட்டே அவங்கள வாங்க வச்சு 2000 3000 4000. ஏன்னா தெரிஞ்ச பொண்ணு கூட ஏகப்பட்ட ரூபா வாங்க சம்பளத்தை ஃபுல்லாக அந்த ப்ராடக்ட் தான் வாங்கியிருக்கு. அதுக்கப்புறம் தான் கடைசியில் தான் அது பொருளை எல்லாமே வாங்கி முடிச்சதுக்கப்புறம் ஒரு 2-3 மாதத்துக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு இது வந்து ஃபேக்கு, அதாவது வந்து இதை வச்சு நம்மளுக்கு எந்த ஒரு இன்கமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? மேக்ஸிமம் கைஸ் எனக்கு தெரிஞ்ச கைஸ் ஓப்பனாக சொல்கிறேன், அதாவது ஒரு சிலர் வந்து My V3 ஆடோட உறுப்பினராக இருப்பீங்களா, பட் வந்து உங்களுக்கு வந்து அது வந்து இல்லைடா எனக்கு வந்து அது வந்து நல்ல கம்பெனி தான், நான் நிறையா சம்பாதிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். அது வந்து உங்களோட தாட். பட் வந்து என்னைய பொறுத்த வரைக்கும் கைஸ் ஒரே ஒரு விஷயம் தான், என்ன பண்ணால் ஆன்லைன் ஜாப்பு இந்த மாதிரி ஜாப்லாம் வந்து மோஸ்ட்லி வந்து 100க்கு 90%, 90 என்ன கைஸ் 98% வந்து ஃபேக்காக தான் இருக்கும். ஓகேங்களா? மக்கள்கிட்ட இருந்து எப்படி பணத்தை கொள்ளையடிக்கலாம், லாஸ்ட்டாக எல்லா பணத்தையும் கொள்ளையடிச்சிட்டு எப்படி சுருட்டிட்டு ஓடலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் வந்து அந்த ஜாப்பே வந்து உருவாக்குவாங்க. மக்கள்கிட்ட இருந்து பணத்தை ஃபுல்லாக கொள்ளையடிச்சிட்டு ஓடுறாங்க. ஓகேங்களா? இவ்வளோதான் கைஸ். அதாவது முதல் விஷயம் கைஸ், நம்ம மேலே தப்பு வச்சுக்கிட்டு நம்ம வந்து மற்றவங்க வந்து குறை சொல்ல முடியாது. அதாவது வந்து இப்படி ஒரு முட்டாப்பைய மக்கள் தான் வந்து நம்ம அந்த ஒரு முட்டாப்பைய மக்கள்கிட்ட தான் நம்மளும் வந்து வாழ்கிறோம் அப்படிங்கும்போது நமக்கு வந்து எனக்கு வந்து பர்சனலாக வந்து அசிங்கமாக தெரியுது. ஏன் அப்படின்னா அது ஃபேக்குன்னு தெரிஞ்சும் வந்து இது வந்து எப்படி சொல்ல கைஸ், அந்த ஒரு வீடியோ போட்டு விடுறத பாருங்க, ஃபயர் விடுதாங்க. ஏதோ அந்த அவர் வந்து கட்சி தலைவரா இல்லை நடிகரா ஒரு மயிரும் கிடையாது. அவனே ஒரு கம்பெனி வச்சு நடத்திட்டு எல்லாருமே அதில் சேர்ந்துருக்காங்க. அது வந்து ஃபேக்கா இல்லைன்னு சொல்ல இப்போ வரைக்கும் கிளியராக தெரியாது. கண்டிப்பாக ஒரு நாள் தெரியும் ஃபேக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? பட் வந்து அவனுக்கு வந்து அவ்வளோ கூட்டம். இப்படி மக்கள்லாம் இருக்கும்போது என்ன செய்வாங்க, ஏமாத்துறவன் ஏமாத்திக்கிட்டே தான் இருப்பான், அவன் வந்து பணம் சம்பாதிச்சிக்கிட்டே தான் இருப்பான். ஓகே கைஸ், பெருசாலாம் பேச வேண்டாம். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ள போயிடலாம். டீட்டெயிலாக என்னெல்லாம் அவரை அதாவது இந்த கம்பெனியோட ஒரு அதாவது இந்த கம்பெனியோட இயக்குனர் அவரை பற்றியும் இந்த ஒரு போராட்டத்தை பற்றியும் வந்து டீட்டெயிலாக இப்போ பார்த்துருவோம். அவரோட ஃபோட்டோ வந்து போட்டு விடுறேன். ஓகேங்களா? அதை பார்த்துக்கோங்க. கோவையில் இருக்கக்கூடிய வெள்ளக்கிணறு அப்படிங்கிற ஒரு ஊரில் வந்து வசிக்கிறவரா வந்து இந்த சக்தி ஆனந்த். ஓகேங்களா? இவர் தான் கைஸ் இந்த ஒரு My V3 ad இந்த ஒரு ஆப்பை வந்து நடத்திட்டு வராரு. அண்ட் வந்து இவர் வந்து இந்த ஆப் மூலியமா வந்து மக்கள்கிட்ட வந்து ஆயுர்வேத மருந்துகள் இருக்குல்ல, ஆயுர்வேத மருந்துகள் அதாவது வந்து சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஓகேங்களா? சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அண்ட் வந்து இந்த ஒரு வேலைக்காண்டியே வந்து ஒரு யூடியூப் சேனலும் வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஓகேங்களா? அந்த அவரோட அந்த My V3 ads and அதோட கம்பெனி தான் வந்து MLM. இந்த ஒரு கம்பெனியை பற்றி மக்களுக்கு வந்து தெரியணும், எல்லாரும் வந்து நம்ம வந்து கம்பெனியில் வந்து ஆன்லைன் ஜாப்ல வந்து சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குன்னே ஒரு தனியாக வந்து யூடியூப் சேனல் வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதை நான் வந்து பார்க்கல, யூடியூப் சேனல் அதை பற்றி டீட்டெயிலாக நான் வந்து ஃபுல்லாக பார்க்கல. பட் வந்து அவர் வந்து யூடியூப் சேனல் வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த ஆன்லைன் ஜாப்பை பற்றி தெரியாதவங்களுக்கு இந்த ஜாப் என்னது, இந்த ஜாப் இந்த இது என்ன வேலை நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறத வந்து நான் இப்போ வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா கைஸ்? அதாவது இந்த ஒரு ஆன்லைன் ஜாப் வந்து என்ன வேலைன்னா கைஸ், நம்ம வந்து நம்மளோட மொபைல் இருக்குல்ல, அந்த நம்மளோட மொபைலில் வந்து ஆட்ஸ் வந்து பார்க்கணும். ஓகேங்களா? ஆட்ஸ்னா உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? அந்த ஒரு ஆட்ஸை வந்து நம்ம வந்து 2 மணி நேரமாக வந்து நம்ம வந்து 2 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு மேலே வந்து நம்ம வந்து ஆட்ஸை வந்து பார்க்கணும். அண்ட் வந்து அதுக்கப்புறமா என்ன அப்படின்னா நம்மளுக்கு தெரிஞ்சவங்க இல்லை அப்படின்னா நம்மளுக்கு தெரியாதவங்க வந்து நம்ம வந்து இன்வைட் பண்ணணும். இன்வைட் பண்ணி நமக்கு கீழே வந்து அவங்கள வந்து சேர்த்து விடணும். ஓகேங்களா? இதான் கைஸ் இந்த ஒரு வேலை. அண்ட் வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா கைஸ், இந்த ஒரு வேலைக்கு வந்து நம்ம வந்து சேரணும் அப்படின்னா இதுக்கு வந்து அமௌண்ட் கட்டி தான் உள்ளுக்கு வந்து சேரணும். ஓகேங்களா? அதாவது வந்து இந்த ஒரு வேலையிலே வந்து நிறைய செக்ஷன்ஸ்லாம் இருக்கும், ஏகப்பட்ட செக்ஷன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
குறைஞ்சது வந்து எவ்வளோ அப்படின்னா கைஸ் 360 ரூபாலேருந்து கட்டக்கூடிய பணம். இப்போ நான் வந்து அந்த My V3 ads வந்து நான் சேர போகிறேன் அப்படின்னா அதுக்கு வந்து நான் வந்து இப்போ அமௌண்ட் வந்து 360 ரூபா வந்து ஸ்டார்ட் ஆகும் கைஸ். 360 ரூபா கட்டியும் நான் வந்து உள்ளுக்க ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கு மேற்பட்டு வந்து 1,21,000 வரைக்கும் நான் வந்து அதில் வந்து அமௌண்ட் கட்டி நான் வந்து உள்ளுக்கு வந்து சேர்ந்துக்கலாம். ஓகேங்களா? இந்த ஒரு இவ்வளோ அமௌண்ட் 360 ரூபானாலும் சரி, இல்லை 1,21,000 சரி, எவ்வளோனாலும் சரி, நான் இப்போ கட்டி சேர்ந்துட்டேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சேர்ந்துட்டேன் அப்படின்னா அதில் வந்து நான் வந்து ஒரு உறுப்பினர் ஆயிடுவேன். அந்த அமௌண்ட் கட்டினா தான் அந்த கம்பெனியோட உறுப்பினராக வந்து நான் வந்து இருப்பேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா உறுப்பினராக ஆனதுக்கப்புறம் நான் வந்து இந்த ஒரு அமௌண்ட் எவ்வளோ அமௌண்ட்டோ நான் வந்து கட்டி உள்ளுக்கு வந்து நான் வந்து உறுப்பினர் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து டெய்லி வந்து என்னோட மொபைலில் வந்து ஆடு வந்து பார்க்கணும். ஓகேங்களா? அந்த ஆடு பார்க்கறதுக்கு வந்து அந்த ஒரு ஆப் மாதிரி My V3 ads அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் ஆன்லைன் இது அதே நமக்கு வந்து கொடுத்துருவாங்க. அதில் வந்து நான் வந்து ஆட்ஸ் பார்க்கணும். நான் வந்து ஆட்ஸ் பார்க்குறத வச்சு எனக்கு வந்து 5 ரூபாலேருந்து 1800 ரூபா வரைக்கும் நான் வந்து பணம் சம்பாதிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு பைசா கட்டுப்பாங்க. அதாவது நான் வந்து ஒரு 360 ரூபாயோ இல்லை 500 ரூபாயோ எவ்வளவோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் அந்த கட்டி உறுப்பினர் ஆகிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த துட்டுக்கு நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த துட்டை வந்து அவங்க வந்து வச்சுக்கிற மாட்டாங்க. அதுக்கு வந்து அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆயுர்வேத கேப்சூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருளை வந்து நம்மளுக்கு வந்து கொடுப்பாங்க கைஸ். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து நான் என்ன பண்ணணும் அப்படின்னா நான் போட்ட அமௌண்ட்டுக்கு அந்த பொருளை நம்ம கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அது போக நான் ஆடு பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு எனக்கு பைசா வரும். அதுக்கப்புறம் வந்து என்ன கைஸ், நான் வந்து புதுசாக இப்போ யாராச்சும் சேர்த்து விட்றேன்னு வச்சுக்கோங்களேன். நான் ரெஃபர் பண்ணி என்னோட ஐடிக்கு நான் சேர்த்து விட்றேன். அதாவது என் தம்பியோ இல்லை எங்கள் அம்மாவோ அப்பாவோ இல்லை என் தங்கச்சியோ இல்லை என் ஃப்ரெண்ட்ஸோ யாரையோ ஒருத்தர் வந்து எனக்கு கீழே வந்து நான் வந்து சேர்த்து விட்றேன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு வந்து தனியாக வந்து பேமெண்ட் வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதான் கைஸ் ஒர்க்கு. ஓகேங்களா? இதை வந்து நம்பி ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இந்த கம்பெனியில் வந்து பல லட்சங்களை வந்து இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா? நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் வந்து இந்த கம்பெனியில் வந்து சேரலை. கர்நாடகா, ஆந்திரா, கேரளா இந்தந்த மாநிலத்திலிருந்தும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இந்த ஒரு கம்பெனியில் சேர்ந்து அவங்களோட பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா கைஸ்? அண்ட் வந்து என்ன பண்ணால் அவங்களுக்கு வந்து அதாவது வந்து அந்த உறுப்பினராக இருப்பாங்கல்ல, அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து சொல்லக்கூடிய அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமௌண்ட் வந்து நாங்கள் மாதம் மாதம் வந்து கரெக்டாக கொடுத்துருவோம், யாரையும் நாங்கள் இது வரைக்கும் ஏமாத்தலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த உறுப்பினர்களை அதாவது மக்களே வந்து சொல்கிறாங்க. அவங்க எங்களுக்கு சொன்ன பணத்தை எங்களுக்கு வந்து மாதம் மாதம் கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் எதுக்குடா வந்து ப்ரொடெக்ட் பண்ணாங்க, எந்த ஒரு காரணத்தினால அவங்க வந்து போராட்டம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. அதை இப்போ நான் வந்து சொல்கிறேன். இந்த ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ் இருக்கலாம் my v3 ads இந்த ஒரு கம்பெனி மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க ஒருத்தங்க. ஓகேங்களா? அவங்க வந்து என்ன வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க அப்படின்னா, அதாவது கைஸ் இவங்க வந்து இந்த ஒரு ஆயுர்வேத மருந்துகள் வந்து கொடுக்குறாங்களா, ஆயுர்வேத மருந்து ஆயுர்வேத கேப்சூல் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க கைஸ். இது வந்து டாக்டர்ஸோட அனுமதி இல்லை அப்படின்னா டாக்டர்கிட்ட வந்து கன்சல்ட் பண்ணாமல் வந்து மற்றவங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடாது, மக்களுக்கு வந்து கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து சட்டப்படி தப்பு. ஓகேங்களா? அதாவது இப்போ நான் இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு வந்து சும்மா எனக்கு வந்து எந்த ஒரு நோயுமே இல்லை. பட் வந்து எனக்கு வந்து அந்த மருந்தை கொடுத்தாங்க அப்படின்னா அது எனக்கு எதுக்கு யூஸ் ஆகும்? நான் திடீர்னு சரி மருந்து நான் தின்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தின்ட்டோம் அப்படின்னா எனக்கு அதில் வந்து உடம்பு நல்லா இருக்கவனுக்கு ஏதாச்சும் ஒரு உடம்பு நோய் வந்து வரும், அது வந்து உங்களுக்கே தெரியும், ஓகேங்களா. நம்ம வந்து அவங்க அந்த மருந்தை கொடுக்காங்க அப்படின்னா டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு இவங்களுக்கு கொடுக்கலாமான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து கொடுக்கணும். பட் வந்து அவங்க வந்து சும்மா பணத்தை கட்டுறவங்களுக்கு அவங்களோட அந்த ஒரு அவங்க தயாரிக்கக்கூடிய அந்த ஒரு ஆயுர்வேத ப்ராடக்ட் வந்து விற்கிறாங்க, ஓகேங்களா. அது வந்து சட்டப்படி குற்றம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது போக வந்து இந்த ஒரு My V3 ஆட்ஸில் வந்து ஆட்ஸ் பார்த்தா நீங்கள் வந்து நிறைய பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட வந்து ஆசை வார்த்தை காட்டி அவங்ககிட்ட இருந்து நிறைய பணத்தை வந்து இந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணி இவங்க வந்து மக்கள்கிட்ட இருந்து பணத்தை வந்து பறிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் வந்து ஒருத்தர் வந்து வச்சிருக்காரு. ஒருத்தர் வந்து கம்ப்ளைண்ட் வந்து வழக்கு அந்த கம்பெனி மேலே வந்து வழக்கு பதிவு பண்ணிருக்காரு. அவர் யாரு அப்படின்னா, அதாவது கைஸ் அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டராக இருக்கக்கூடிய முத்து அப்படிங்கிறவர் வந்து இந்த கம்ப்ளைண்ட் வந்து பண்றாரு. அந்த கம்பெனி மேலே ஆக்ஷன் எடுக்கணும், அந்த கம்பெனி மேலே வந்து ஆக்ஷன் எடுக்கணும், மக்கள்கிட்ட இருந்து வந்து பணத்தை வந்து ஆசை வார்த்தை காட்டி வந்து மக்கள்கிட்ட இருந்து பணத்தை வந்து பிடுங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் அவங்க மேலே அந்த கம்பெனி மேலே ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன அந்த ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்தவர் முத்து, ஓகேங்களா. அவர் வந்து அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர். இதே மாதிரி தாங்க பாமக கோவை மாவட்ட செயலாளர் அசோக் ஸ்ரீநிதி இவங்க வந்து ஒரு சில விஷயம் தான் சொல்றேன், ஓகேங்களா. நியூஸ்ல அதுல என்ன பண்ணாங்க, கடந்த 11ஆம் தேதி, ஓகேங்களா, கடந்த 11ஆம் தேதி இதே My V3 Ads MD forum அப்படிங்கிற ஒரு அதே கம்பெனி தாங்க, ஓகேங்களா. இதே கம்பெனி தான், இதே இது கூட சேர்ந்ததான் வச்சுக்கோங்களேன், ஓகேங்களா. இவங்க வந்து இதே மாதிரி தாங்க மக்கள்கிட்ட வந்து நீங்க வந்து ஆட்ஸ் பார்க்குற மூலியமா நீங்க வந்து பணம் வந்து சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட வந்து பண மோசடி பண்ணதான் வந்து மாநகர சைபர் கிரைம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, ஓகேங்களா. அதனால தாங்க இந்த அளவுக்கு வந்து அந்த கம்பெனி மேல வந்து ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா என்னோட கான்டாக்ட்ல கைஸ், என்னோட கான்டாக்ட்ல வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா, ஓகேங்களா. அந்த அக்கா இந்த ஒரு My V3 ஆட்ஸ்ல தான் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆர்மி ரிட்டையர்டு ஆர்மி ஒரு அண்ணன், அந்த அண்ணனும் இந்த இதில் தான் வந்து ஆட்ஸ் பார்த்து வந்து டெய்லி 5 ரூபா 5 ரூபா வந்து காசு சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. இது வந்து எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. அந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுக்கு வந்து விசாரணையும் நடந்துட்டு இருக்கு, ஓகேங்களா. இந்த விசாரணை, இந்த ஒரு கம்ப்ளைண்ட் எதிர்த்து தான் வந்து My V3 ஆட்ஸோட டைரக்டராக இருக்கக்கூடிய அவர் பேர் என்ன பேரு, ஏதோ ஒரு பேரை மறந்துட்டு கைஸ், சக்தி ஆனந்த். அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா உறுப்பினர்களுக்கு அவரோட கம்பெனியில் இருக்கக்கூடிய எம்ப்ளாயிஸ்னு வச்சுக்கிட்டோமே அவங்களுக்கு வந்து ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு, ஓகேங்களா. அது வாட்ஸ்அப்லயா ஏதோ ஒரு நினைக்கிறேன் வீடியோ மாதிரி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு, ஓகேங்களா. அந்த அறிக்கையில வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம கம்பெனி வந்து நிறைய மக்களை வந்து வாழ வைக்க வந்து முன்னுதாரணமா இருக்கு, நிறைய மக்களை வந்து இப்போ வரைக்கும் வாழ வச்சுக்கிட்டு இருக்கு, நிறைய அவரோட வாழ்வாதாரத்தை வந்து உயர்த்தி இருக்கு, ஓகேங்களா. பட் வந்து பல மாசங்களா பல நாட்களா வந்து நம்ம கம்பெனியை பத்தி தப்பான விஷயங்கள், நம்ம கம்பெனியை அதாவது சமூக விரோதிகள் வந்து நம்ம கம்பெனியை வந்து ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கம்பெனியை பத்தி தப்பு தப்பா வந்து வெளியில வந்து நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டு அவர் வந்து அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு அப்படின்னா, இதனால நம்ம வந்து இதுக்கு ஒரு முடிவு கட்டணும். இதனால நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, அதாவது வந்து ஜனவரி, இது வந்து ஜனவரி தாங்க, ஜனவரி 29ஆம் தேதி, ஓகேங்களா, ஜனவரி முந்தானது ஜனவரி 29ஆம் தேதி நீங்க வந்து நீலாம்பூர்ல இருக்கக்கூடிய பைபாஸுக்கு வந்து வந்துருங்க, உறுப்பினர்கள் நீங்க வந்து வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க, ஓகேங்களா. அதனாலதான் வந்து ஆயிரக்கணக்கான மக்களுக்கு மேல, அதுவும் வந்து கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, இவர் ஒரு அறிக்கை வெளியிட்டதுக்கு அப்புறமா வந்து இந்த மாதிரி மக்கள்லாம் வந்து வந்திருக்காங்க. எதுக்கு வந்து இவங்க வந்து இந்த மாதிரி பண்ணாங்க, இந்த மாதிரி மக்களை வந்து வர சொன்னாங்க அப்படின்னா, அதாவது வந்து விசாரணை நடந்துச்சு அப்படின்னா, என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ ஓகேங்களா, விசாரணை வந்து ஸ்டாப் பண்ணணும், மக்கள் வந்து நம்ம சப்போர்ட் பண்ணி போராட்டம் பண்ணாங்க அப்படின்னா விசாரணை வந்து நிறுத்திடுவாங்க, நம்மளும் வந்து எஸ்கேப் ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு நினைப்புல வந்து இவர் வந்து இந்த மாதிரி பண்ணாரா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தெரியல. உங்களுக்கு எதுவும் கெஸிங் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ யாராச்சும் வந்து லாயர்ஸ் இல்லை அப்படின்னா போலீஸ் யாராச்சும் ஒருத்தவங்க நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா எனக்கு இவர் வந்து எதுக்காண்டி வந்து மக்களை சொல்லி மக்களை வந்து போராட்டம் பண்ண வைக்கணும் அப்படிங்கறது வந்து எனக்கு தெளிவாக கீழே எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, நான் படிச்சு தெரிஞ்சுக்கிறேன், ஓகேங்களா. இந்த ஒரு போராட்டத்துக்கு ப்ரொடெக்டுக்கு வந்தாங்களா மக்கள், அவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க வந்து இந்த கம்பெனில வந்து எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணல, எந்த ஒரு முதலீடும் இதுல வந்து நாங்க வந்து பண்ணல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அண்ட் வந்து நாங்க வந்து இதுல வந்து பொருளை வந்து நாங்க வந்து வாங்க தான் செய்யறோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஒரு கம்பெனினால வந்து நிறைய பேரோட ஸ்டேட்டஸ் வந்து உயர்ந்திருக்கு, கீழே இருந்தவங்கலாம் இப்போ வந்து கொஞ்சம் மேலே வந்திருக்காங்க. அண்ட் வந்து இன்னொன்று என்னமோ சொல்லிட்டு இருந்தாங்க கைஸ், எல்லாமோ சொல்லியிருந்தாங்க, உருட்டுனாங்களா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் என்னது, நாங்கள் வந்து இந்த கம்பெனியால யாருமே வந்து பாதிக்கப்படல, ஒருத்தர் கூட இந்த கம்பெனியால வந்து பாதிக்கப்படல. இந்த கம்பெனி வந்து எங்கிட்ட யார்கிட்டையும் ஒருத்தர்கிட்ட கூட வந்து மோசடி, பண மோசடியோ இல்லை ஏதோ ஒரு மோசடியோ எங்கிட்ட வந்து பண்ணதே கிடையாது. ஒரு சில சமூக விரோதிகள் வந்து இந்த ஒரு கம்பெனி வந்து இழுத்து மூடணும் அப்படின்னு சொல்லிட்டு பொய்யான வதந்திகள், பொய்யான நியூஸ் வந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ வந்து இந்த கம்பெனி வந்து இழுத்து மூடக்கூடாது, இது வந்து நிறைய பேரோட வாழ்வாதாரத்தை வந்து கூட்டி மேலே வரைக்கும் கொண்டு போயிருக்கு. அதனால வந்து இந்த கம்பெனி வந்து மூடக்கூடாது, இந்த கம்பெனி வந்து எப்போதும் போல இயங்கணும், இந்த கம்பெனி வந்து ரன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்களா ஆயிரக்கணக்கான மக்களுக்கு மேலே அவங்களோட கோரிக்கையா வந்து இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம வந்து அந்த கம்பெனியோட டைரக்டர் சொன்னதையும் நம்ம கேட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ற உறுப்பினர்கள் சொல்றதையும் கேட்டாச்சு. இப்போ வந்து இந்த கம்ப்ளைண்ட், அந்த கம்பெனி மேல ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்தாங்க கைஸ் அப்படின்னு சொல்லிருந்தோம்ல, அவரோட ஒப்பீனியன் அவர் என்ன சொல்றாருன்னு கேட்போம், ஓகேங்களா. அதாவது அவர் என்ன சொல்றாங்க கைஸ், அதாவது வந்து மக்கள் வந்து எப்போதுமே வந்து பணம் அவங்க கிட்ட வந்து பணம் மோசடி பண்ணதுக்கு அப்புறம், அதுவும் வந்து அந்த கம்பெனியோட உரிமையாளர்கள் வந்து தப்பிச்சு ஓடுனதுக்கு அப்புறம் வந்து மக்கள் வந்து வெளியில வந்து போராட்டம் பண்ணதுக்கே வருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது வந்து எப்போதுமே வழக்கமான நடக்கிற ஒரு விஷயம் தான். மக்கள் வந்து யார்ட்டாச்சும் போய் ஏமாறுவாங்க, அவங்க வந்து எல்லாத்தையும் சுருட்டிட்டு தப்பிச்சு ஓடினதுக்கப்புறம் திரும்ப அதுக்கப்புறம் வந்து ப்ரொடெக்ட் இந்த மாதிரி போராட்டம் பண்ணுவாங்க, எங்களுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, எங்களுக்கு வந்து நீதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணுவாங்க. இது எப்போதுமே வழக்கம் போல நடக்கிறது தான். மக்களும் வந்து வாண்டடா வந்து அவங்க அவருக்கு வந்து அந்த ஒரு அவர் பேர் என்ன பேரு, அவர் பேரே வந்து தெரிய மாட்டேங்குது, அசோகா அசோக் ஆனந்த் அவர் தானே? ஆமாம், அசோக் ஆனந்த் அவருக்கு வந்து வாண்டடாக வந்து மக்கள் வந்து சப்போர்ட் பண்ணலை. மக்கள் வந்து சப்போர்ட் வாண்டடாக வந்து பண்ணலை. இவருக்கு வந்து இந்த கேஸ் வந்து ஸ்ட்ராங்காக ஆனிச்சு அப்படின்னா நம்ம வந்து இந்த பிஸ்னஸ் வந்து பணத்தை வந்து பைசா வந்து சம்பாதிக்க முடியாது, லாபம் நமக்கு வந்து கிடைக்காது. அதனால வந்து இவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா மக்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி சொல்லி எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னனால தான் வந்து மக்கள் வந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க கைஸ். ஓகே கைஸ், இது இப்போ வரைக்கும் விசாரணை வந்து நடந்துட்டு தான் இருக்கு, என்ன வரப்போகுதுன்னு தெரில. ஒரே ஒரு விஷயம் கைஸ், இது வந்து நான் வந்து உங்ககிட்டே விட்டுறேன், ஓகேங்களா. இது வந்து எனக்கு தெரிஞ்ச கேஸ், நான் என்னோட ஒப்பீனியனே ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன், ஓகேங்களா. உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு இந்த கேஸை பற்றி உங்களுக்கு என்ன தோணுது, அண்ட் வந்து இதை பற்றி உங்களுக்கு இந்த ஒரு ஆன்லைன் ஜாப் பற்றி உங்களுக்கு என்ன தோணுது, இது உண்மையாக இருக்குமா, உங்களுக்கு உண்மையாக தோணுதா, இல்லை அப்படின்னா இது பொய்டா ஃபேக்குடா அப்படின்னு தோணுதா, உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா. அண்ட் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து மக்கள் நீங்கள் வந்து ஏமாறாதீங்க. ஓட்டு போடுறதுலையும் இந்த மாதிரி தான் இருக்கீங்க, எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி தான் இருக்கீங்க. என்ன சொல்றதுனே தெரியல கைஸ். எதுக்கு தான் இப்படி இருந்த ஒரு காரணத்தினால தான் கைஸ் நம்ம ஒரு இந்தியா வந்து முட்டாப்பைய நாடாவே இப்போ வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. மெயின் காரணம் மக்கள், அவங்களுக்கு வந்து மண்டையில ஒரு மயிரும் கிடையாது. இப்போ வரைக்கும் அதை நினைச்சா எனக்கு ஆத்திரம் தான் வருது. ஏன்னா என் கண்ணில் 2-3 பேர் இந்த ஒரு my V3 ads வந்து இருக்காங்க. சரி, அப்படி இது வந்து நல்ல கம்பெனி தான், ஏழை மக்களுக்கு வந்து இது நல்லா பயன்படுது, அவங்களோட வாழ்க்கை தரம் உயருது அப்படின்னா பிரச்சனை இல்லை கைஸ், ஓகே தான், நான் வந்து நல்லா சப்போர்ட் கொடுப்பேன், நானும் இந்த கம்பெனியில் போய் சேர்ந்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் எனக்கு வந்து நம்பிக்கை இல்லை, இவங்க எப்படியும் ஃப்ராடுத்தனம் பண்ணுவாங்க. நிறைய பேர் கூட நீங்கள் வந்து என்னை திட்டலாம், உனக்கு என்ன மயத்தை தெரியும், ஒரு மயிரும் தெரியும் அப்படின்னு திட்டலாம். பட் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீங்கள் வந்து அனுபவிப்பீங்க. அப்போ வந்து நான் சொன்னது கரெக்டுன்னு தெரியும். இல்லை நீங்கள் சொன்னது கரெக்டாக அப்படின்னா ஓகே, நானும் வந்து உங்களோட வந்து அப்படியே இணைஞ்சுக்கிறேன், அந்த ஒரு கம்பெனியில் வந்து நானும் வந்து உறுப்பினர் ஆகிக்கிறேன். பட் வந்து எவனுமே வந்து வாண்டடாக வந்து மக்களுக்கு வந்து ஆட்சியில் இருக்கவனே ஒருத்தனும் ஒன்றும் பண்ண மாட்டேங்கான், இவன் வந்து என்ன பண்ண போறான், என்ன கைஸ் இல்லை ஒன்றுமே புரியலை. அந்த ஒரு அறிவு கூடயுமா இல்லாமல் இருக்கவன் நம்ம மக்கள். சரி ஓகே, அவ்வளோதான், என்ன சொல்லி இப்போ என்ன சொல்லுன்னு தெரியல கைஸ். அண்ட் இதோட இந்த வீடியோ வந்து முடிஞ்சிருக்கு கைஸ். இதை பற்றி இன்னும் நிறைய அப்டேட் வந்துச்சு அப்படின்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாச்சும் இந்த வீடியோவில் ஏதாச்சும் ஒரு டவுட் இருந்துச்சு அப்படின்னா அதை கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இல்லை உங்களுக்கு வேறு ஏதாச்சும் வீடியோ வேணாலும் கீழே பண்ணுங்க, ஓகேங்களா. அடுத்து நெக்ஸ்ட் ஏதாச்சும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Bye, love you all.